உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். சிவம் ஜோதிடம் மூலியமாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஜூலை மாத பலன்கள். இப்போ இந்த ஜூலை மாதத்தில் கிரகங்களுடைய அடைவு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். மீனத்தில் சனி பகவான், ரிஷபத்தில் சுக்கிர பகவான், மிதுனத்தில் குரு பகவான், சிம்மத்தில் கேது பகவானும் செவ்வாய் பகவானும், கும்பத்தில் ராகு பகவான். இப்போ இந்த கிரக அமைப்புகளாகப்பட்டது மேச ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலனை கொடுக்கவிருக்கிறது, அதை பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்போ வந்து மேச ராசி, மேச ராசிக்கு தன்னுடைய ராசிநாதன் யாருன்னா செவ்வாய் பகவான். எப்பவுமே தன்னுடைய ராசிநாதன் ஸ்ட்ராங்காக எந்த கெடுதலும் இல்லாமல் நல்ல பொசிஷன் இருந்தால் மட்டும்தான் நம்மளுக்கு நல்லது. இப்போ வந்து மேச ராசிக்கு அந்த ராசிநாதன் செவ்வாய் பகவான் நீச்சஸ்தானத்தில் இருந்து ரிலீஸ் ஆகி இப்போ வந்து சிம்மத்தில் இருக்கிறாங்க. நல்ல விஷயம்தான். ஆனால் சிம்மத்தில் கேதுவும் இருக்கிறாங்க. அந்த கேதுவோடு இந்த செவ்வாய் இணைஞ்சு விட்டார். அப்போ இதனால என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு பதட்டம் வரும், முடிவெடுப்பதில் தயக்கம் வரும், தவறான முடிவை எடுத்துருவீங்க, போகக்கூடாத இடம் போகக்கூடிய சூழ்நிலை உருவாகும், சேரக்கூடாதவங்க கூட சேர வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அதனால் இந்த பீரியடில் கொஞ்சம் நிதானமாக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளும் கொஞ்சம் வந்து பெண்டிங் ஆகும். கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நிதானத்தை இழந்து என்னதான் நடக்கும் பார்த்துடலாம் அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய வேகத்தினால தவறான முடிவுகள் முடிவுகள் கூட எடுக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். ஏன்னா மேசராசிக்காரங்களுக்கு எப்பவுமே அந்த சூடு சொரணைங்கிறது ஜாஸ்தி, அந்த வேகம் ஜாஸ்தி, அந்த முன் கோபம் ஜாஸ்தி, அந்த வைராக்கியம் ஜாஸ்தி. இதனால வந்து பார்த்தீங்கன்னா என்ன என்னதான் நடந்தாலும் பரவாயில்ல, இதை நான் செஞ்சு பார்க்குறேன் அப்படிங்கிற சூழல்கள் உருவாகும். நான் அதனால் தயவு செய்து நான் சொல்லுவது என்ன அப்படின்னா, மேசராசிக்காரங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு பிஸ்னஸ் செய்வதோ, ஒரு பிஸ்னஸில் முக்கியமான முடிவுகள் எடுப்பதோ, இல்லை ஒரு பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணுவதோ, இல்லை ரெண்டு மூணு பிரான்ச் ஓப்பன் பண்ணுறதோ கண்டிப்பாக எதுவுமே வேண்டாம்.
ஒரு தொழில் செய்கிறீங்க, ஒரு வியாபாரம் செய்கிறீங்க, நார்மலாக செஞ்சிட்ருங்க. அது போக நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துலையுமே இப்போ வந்து ஒரு கம்பெனியை மாற்றலாம், இல்லை இந்த கம்பெனிலேருந்து வேறு கம்பெனிக்கு போகலாம், இந்த கம்பெனியில் நமக்கு ஸ்ட்ரெஸ் ஜாஸ்தி, நம்ம உழைப்புக்கு தகுந்த ஊதியம் இல்லை, நல்ல வருமானம் இல்லை, நம்ம வேறு கம்பெனிக்கு போனோம்னா நல்ல வருமானம் வருது, நம்ம நண்பர் சொல்கிறாரு, நம்ம நண்பர் கூப்பிட்டுருக்கிறாரு, இந்த பீரியடில் போகலாம் அப்படி நினைக்கிறதும் கண்டிப்பாக வேண்டாம். ஒரு ஒரு மாதம் பொறுத்துக்கோங்க, ஒரு ஒன்றரை மாதம் பொறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த செவ்வாய் கேது கிட்ட இருந்து மாறி வந்துடுவார். இது போக பார்த்தீங்கன்னா குடும்பத்திலையுமே சில மனஸ்தாபங்களோ மன உளைச்சலோ மன குழப்பங்களோ கண்டிப்பாக வரும். அதனால் குடும்பத்தில் உள்ளவங்க இப்போ யாருக்கு மேச ராசியோ அவங்களுடைய பார்ட்னர் இப்போ இந்த மேச ராசிக்காரங்களை புரிஞ்சு நடந்துக்கோங்க. அவர் அவசரப்படுவார், திடீர் குடும்பத்தில் குழப்பத்தை உண்டு பண்ணுவார் அப்படின்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அவருக்கு அட்வைசராக நீங்கள் இருங்க. அப்படி இருந்தால் உங்களுக்கு நிறைய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் தப்பிக்கலாம். அது போக அந்த கேதுவும் செவ்வாயும் நின்ன ஸ்தானத்துக்கு எட்டாம் இடத்துல தான் சனி பகவான் இருக்கிறார். அப்போ அந்த சனி பகவான் அப்படிங்கிறது அந்த எட்டாம் இடத்துல இருப்பது சரியில்லை. அப்போ ஏற்கனவே மேசராசிக்கு ஏழரை சனி ஓடிட்டு இருக்குது. முப்பது வயசுல உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக வண்டி வாகனம் இதில் கண்டிப்பாக கொஞ்சம் நிதானமாக போவது நல்லது. அவங்க வாழ்க்கையில தொழிலோ வியாபாரமோ ஒரு வேலையோ இதில் முடிவெடுப்பதுங்கிறது கொஞ்சம் குழப்பம். அது போக படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு படிப்பீங்க. அந்த சனி பகவான் பிடிச்சி இழுத்து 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 விடுவார். உங்களுடைய லட்சியம் ஃபெயிலியர் ஆகக்கூடிய அளவுக்கு. ஆனால் உங்களுடைய வைராகியத்தினாலையும் உங்களுடைய முயற்சியாலையும் உங்களுடைய அந்த அந்த வெறியினாலையும் கண்டிப்பாக நீங்கள் சாதிச்சிருவீங்க. அது கண்டிப்பாக நல்லா இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனியினால் ரெண்டாம் சுற்றுல இருக்கிறவங்க ஓரளவுக்கு நல்லா வந்துடுவாங்க. மூன்றாம் சுற்றுல இந்த அறுபது வயசு, எழுபது வயசு, எண்பது வயசு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தன்கிட்ட இருக்கக்கூடிய பணத்தையோ இல்லை ஒருத்தர் கூட சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினைக்கிறதோ இல்லை பிஸ்னஸே பண்ணிட்டு இருந்தாலும் அதில் வந்து ஏதாவது டெவலப் பண்ணலாம்னு நினைக்கிறதோ அதெல்லாம் வேண்டாம். அப்படியே கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக இருப்பது நல்லது. உங்களுடைய உடம்பையும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. இல்லைன்னா ஏதாவது எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் செக் பண்ணிக்கிறது நல்ல விஷயம். இதில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, சுக்கிர பகவான் உங்களுக்கு வந்து அந்த குடும்பஸ்தானத்தில் இருக்கிறாரு. இதனால் குடும்பத்தை ஓரளவுக்கு பிரச்சனைகள் வராமல் அந்த சுக்கிர பகவான் கண்டிப்பாக பார்த்துக்குவார். அது போக குரு பகவானும் அந்த சூரிய பகவானும் இப்போ ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கிறாங்க. அப்போ வந்து உங்களுக்கு வந்து அந்த சூரிய பகவான் அப்படிங்கிறது ஐந்தாம் இடத்துக்குரிய கிரகம், குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால பிரச்சனை இல்லை, வரக்கூடிய கெடுதலேருந்து தப்பிச்சுக்குவீங்க. அதே சமயத்தில் அதே குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக அந்த ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குறாங்க. அப்படி பார்க்கறதுனால உங்களுடைய பார்ட்னர்ஷிப், உங்களுடைய பார்ட்னர் தொழில், உங்களுடைய மனைவி, இதில் எல்லாமே கொஞ்சம் பிரச்சனைகள் வராமல் வரக்கூடிய பிரச்சனைகளை தடுத்து நிறுத்தி உங்களுக்கு வந்து நல்ல வழி காட்டுவார். அது போக பார்த்தீங்கன்னா மேச ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல ராகு இருக்கிறாங்க. அந்த ராகு பகவான் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல இருப்பது திடீர் வளர்ச்சியை கொடுப்பார், திடீர் முன்னேற்றத்தை கொடுப்பார். அந்த முன்னேற்றத்தையும் அந்த வளர்ச்சியும் உங்களுடைய ராசிநாதன் தடை பண்ணுவதற்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் அந்த குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக அந்த ராகுவை பார்க்கறதுனால நீங்கள் கொஞ்சம் தப்பிச்சுக்கலாம். நேயர்களே, இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே சமயத்தில் இதில் இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக அவங்களும் குடும்பத்துக்கோசரம் உழைச்சி பிஸ்னஸ் பண்ணி ஒரு வேலைக்கு போய் குடும்பத்துக்கோசரம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் மாறும், ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஏன்னா சுக்கிர பகவானும் குரு பகவானும் நல்லா இருக்கிறாங்க. கொஞ்சம் நிறுத்தி கொஞ்சம் நிதானமாக கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. அது போக ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க இப்போ வந்து ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கிறாங்க. அப்போ அந்த காதலிக்கிறவங்க ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தர்கிட்ட நல்ல பதில் வரணும், இல்லை அவங்க நல்லா பழகணும் அப்படின்னு நினச்சால் கண்டிப்பாக இந்த பீரியடில் சலிப்பு, சங்கடங்கள், அந்த பிரேக்கப் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் நிதானம் பண்ணி நடந்துக்கோங்க. நேயர்களே, நான் சொன்ன பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பீரியடில் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் கண்டிப்பாக செவ்வாய் பகவானை, முருகப்பெருமானை, கண்டிப்பாக அந்த திருச்செந்தூர் முருகனை, அப்படி இல்லைன்னா வீட்டுக்கு அருகாமையில் உள்ள முருகனை செவ்வாய்க்கிழமை நாளில் வணங்கி வாங்க. அதுபோக கேது பகவானை வணங்குங்க. அப்படி இல்லைன்னா விநாயகரை ஒரு திங்கட்கிழமை நாளில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றி அருகம்புல்ல வச்சு வணங்கி வாங்க. பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய பிரார்த்தனை கண்டிப்பாக பலிக்கும். கண்டிப்பாக இந்த தெய்வங்களை வணங்கி வருவது நல்ல விஷயம். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.